பீட்டா ஃப்ரைக்கு வந்து என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம்? லைஃப் ஃபீடு கொடுக்கலாமா, இல்லை நார்மல் ஃபீடே பவுட்ரு மாதிரி பண்ணி கொடுப்பாங்க சில பேர், அந்த மாதிரி கொடுக்கலாமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
பேட்டா ஃப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோட வளர்ச்சியை பொறுத்து அதோட வந்து ஃபீடிங்குங்கிறது மாறும். நான் சொன்னது தான், பேட்டா வந்துட்டு அது பிறந்து அது ஹேட்ச் ஆகி கொஞ்சம் ஒரு ஒன் வீக், ஒரு ஃபோர் டேஸ்லேருந்து ஒன் வீக்குள்ளே அது வந்துட்டு சாப்பாடு தேவையில்லை. ஏன் அப்படின்னா அதோட சாக் பேக்குன்னு சொல்லுவாங்க, ஐ மீன் ப்ரோட்டீன் பேக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுலேருந்தே அதுக்கு வந்துட்டு அது ப்ரோட்டீன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது கரைஞ்சிருச்சு அது அப்படியே அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபீடிங் ஆரம்பிக்கணும். என்ன ஃபீடிங் அப்படின்னா இன்ஃபுஷரியா அண்ட் வந்துட்டு எக்யாக்கை வந்துட்டு பவுட்ரு பண்ணி போடுறது, இதே மாதிரி போடுறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சில ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு அதை எடுக்கும், சிலது வந்து எடுக்க, அதுவும் வந்துட்டு பிறந்த உடனே வந்துட்டு அந்த ஃப்ளேக்ஸாக எடுக்க ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படும். ஸோ இன்ஃபுஷரியா இதே மாதிரி போட்டால் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி லைஃப் ஃபுட் நம்ம கொடுக்கும்போது வளர்ச்சி அதுக்கு தக்கன அதிகமாக்கிட்டே இருக்கும். அது நல்லா வளர்ந்துருச்சு, நல்ல ஒரு ஸ்விம்மு ஸ்விம்மிங் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு மோலி ஃப்ரை அளவுக்கு வந்துட்டு அது பெருசாகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம டேப்னியாவோ இல்லைனா வந்துட்டு மைக்ரோவாமு, பிரெயின் ஷிம்ஸு இதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். ஃப்ளேக்ஸும் போடலாம். அந்த டைமில் வந்துட்டு ஃப்ளேக்ஸ் போடலாம். எல்லா ஃபிஷ்ஷுமே ஃப்ளேக்ஸ் எடுக்கும். ஏன் ஃப்ளேக்ஸ் வந்துட்டு ஈஸியாக டைஜஸ்டபிள் அண்ட் வந்துட்டு ஈஸியாக பவுடர் ஆகக்கூடிய ஒரு ஈஸியாக பொறும்புறதுன்னு சொல்லுவாங்க. ஈஸியாக அதே மாதிரி வந்துட்டு பவுடர் ஆகக்கூடிய ஒரு தன்மை கொண்டது ஃப்ளேக்ஸு. மற்ற பெல்லட்ஸை விட ஃப்ளேக்ஸ் நான் பெட்டராக இது பண்ணலாம். ஸோ அது பண்ணலாம். அதுக்கப்புறம் வளர்ச்சி வருது, மைக்ரோவாம் போட ஆரம்பிச்சு ஒரு மோலி ஃப்ரைஸோட வந்து மைக்ரோம்லாம் போடலாம், டேப்னியா பிரெயின் ஷிப்ஸ்லாம். அதுக்கப்புறம் உள்ள ஸ்டேஜ் வந்து நல்லா ஃபின்லாம் வந்து இதாகுது அப்படின்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறோட தன்மை அதுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம மஸ்கிட்டோ லார்வாவோ இல்லை வந்துட்டு நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுற வந்துட்டு நிறைய பேர் இந்த ஃப்ரைஸையே வந்துட்டு ஃபீட் பண்ணுவாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி ஆனதுக்கப்புறம் ஈஸியாக இன்னும் கொஞ்சம் க்ரோத் கிடைக்கணும்னு இந்த மோலி ஃப்ரைஸோ கப்பி ஃப்ரைஸோ எடுத்து அப்படி பிறந்த ஃப்ரைஸ் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ அதே நம்ம வந்துட்டு பண்ணலாம். பெல்லட்ஸும் அப்போது வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ வந்துட்டு பெல்லட்ஸு ஒரு பேட் ஐடியான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு அது பெல்லட்ஸ் தான் இது பண்ண முடியும் லைஃப் ஃபுட் கிடைக்காத பட்சத்துக்கு. அண்ட் லைஃப் ஃபுட்டு வந்துட்டு மேக்ஸிமம் ஒன் டேக்கு ட்வைஸ் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு டைம் வந்துட்டு லைஃப் ஃபுட் இருக்கிறது ரொம்ப நல்லது, கொஞ்சம் ஹெல்த்தியானது.
இப்போ ஃப்ரைஸுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஃபீட் பண்ணலாம், அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்துட்டு ஒரு ஃப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு minimum two times, maximum three to four times feed பண்ணலாம். ஆனால் அதோட அமௌண்ட்டுன்னு இருக்குது. நீங்கள் த்ரீ டைம் ஃபோர் பண்ண அதை ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அதுக்கு ஃபீடிங் இருக்கணும். மொத்தமாக அள்ளி போட்டுறக்கூடாது, அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபீடிங் இருக்கணும். இல்லைனா வந்துட்டு எக் யாக்லாம் போடும்போது சில பேர் அப்படியே உடச்சி அப்படியே போட்டுருவாங்க. அது தங்கி ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி உருவாகி அதுக்கு வந்துட்டு பேட்டா ஃப்ரைஸுக்கே வந்துட்டு ஒரு கேடான ஒரு விஷயம் ஆயிரும். அதே மாதிரி ஃபீடிங் ப எவ்வளோ நம்ம அதிகமாக பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதை வளர்ச்சி இருக்கும். நான் சொன்னது நம்ம அதிகமாக பண்ணுறோம், அது அதிகமாக நல்லா சாப்பிடுது. சில டைம் வந்துட்டு நான் சொன்னேன் அப்படி டாமினேஷன் பண்ணும் அப்படின்னா பெரிய மீன் வந்து சின்ன மீனை வந்து டாமினேட் பண்ணிடும். ஸோ அதை சாப்பிட விடாமல் இது போய் சாப்பிட்ரும். ஸோ அந்த கண்டிஷனில் இருக்கும்போது நீங்கள் மூணு வேளை ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா மூணில் ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ அந்த சின்ன மீனும் சாப்பிடக்கூடிய கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி அது கரெக்டான அளவில் போடுங்க, அதிகமாக போட்டுற வேணாம், ரொம்ப கம்மியாகவும் போட்டுற வேணாம் ஃபீடிங் பொறுத்து.